Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ரொம்ப ஹெல்த்தியான சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். தோசை மாவு இல்லாத டைமில் இந்த அரிசி மாவை வச்சு அருமையான இன்றைக்கி ரொட்டி ரெசிபி தான் செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். வாங்க இன்றைக்கி ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது எம்எல் இருக்குங்க. இதோட கூட ஒரு ரெண்டு கேரட்டை நல்லா துருகி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு விரல் சைஸ் இஞ்சியவை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நறுக்கின கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பெருங்காய பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கையை வச்சுட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு நல்லா இதை ரொட்டி மாவு பதத்துக்கு நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. அதிகமாக தண்ணி விட்டுடாதீங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பெசரி எடுத்துக்கோங்க. இதை அந்த டிஃபனை நினச்ச உடனே செஞ்சிடலாங்க. அவ்வளோ ஈஸியான ரெசிபி. நம்ம மாவை புளிக்க வைக்கவோ எதுவுமே செய்ய தேவையில்லை. ரொம்ப இன்ஸ்டண்ட்டான இது ஒரு டிஃபன் ரெசிபி. இந்த டிஃபனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தக்காளி சட்னி நம்ம செஞ்சிடலாம். சூப்பராக இருக்குங்க இந்த தக்காளி தொக்கு. சட்னின்னு சொல்லலாம், தொக்குன்னு கூட சொல்லலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு அஞ்சு தக்காளியை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம அரைக்க தான் போகிறோம். ரொம்ப சின்ன பீஸாக வேணால், ஒரு மீடியமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு அடுப்பில் பேன் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இப்போ இதில் வெந்தயத்தை நம்ம சேர்க்க போகிறோம். இது ரெண்டுத்தையுமே நல்லா வறுத்து பொடி பண்ணிக்க போகிறோம் நம்ம. இப்போ இது நல்லாவே பொரிஞ்சு வெடித்து வரட்டுங்க. இப்போ நல்லா கலரி விடுங்க. இப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்கள், நல்லா கடுகு வெடித்து வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெடித்து வரணுங்க. இப்போ நம்ம இதெல்லாம் ஆற வச்சுட்டு மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம மிக்சி சாரில் நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி, ஒரு பத்து பல்லு அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை தண்ணி விடாமல் நல்லா கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆனாலும் இந்த சட்னி கெட்டு போகாது. நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கூட இந்த சட்னி எடுத்துகிட்டு போகலாங்க. கடுகு, சீரகம், இப்போ இதில் கடலைப்பருப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லாவே பொரிய விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டவையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா கலரி கொடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலரி கொடுங்க. நம்ம இதில் தண்ணி சேர்க்கலைங்க. நம்ம எண்ணெயில் தான் நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு.
இப்போ நம்ம மஞ்சள் பொடி கால் ஸ்பூன், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இதையுமே சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலரி விடுங்க. நல்லாவே வதங்கி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் பார்த்திங்கனாக்கா நம்ம அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா கலரி விடுங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலரி விட்டுட்டு நம்ம இப்போ இதுவை இறக்க போகிறோம். அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி பண்ணியாச்சு. இட்லி தோசை கூட வேறு லெவலில் இருக்கும் இந்த தக்காளி தொக்கு. நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், இல்லை வெளியிலே கூட வச்சுக்கலாங்க. ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. இப்போ நம்ம ரொட்டி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வாழலில் எண்ணெய் தடவி வச்சுருங்க. இப்போ நம்ம சின்ன சின்ன பாலாக பிடிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி ஷேப்புக்கு தட்டி எடுத்துக்கோங்க. ரவுண்ட் ஷேப்புக்கு பார்த்திங்கன்னா நல்லா மீடியமாக நல்லா இது மாதிரி ரவு இது பண்ணி விட்டுக்குங்க. இப்போ அப்படியே எடுத்து நம்ம தோசை தவாவில் சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு நெய்யோ எண்ணெய் எது தேவையோ உங்களுக்கு விருப்பமோ சேர்த்துக்கோங்க. இது ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு மூணு நிமிஷம் ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தால் அருமையான ரொட்டி ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். அரிசி மாவில் ரொட்டி அருமையாக ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இது நைட்டுக்கு டின்னராக கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட சொல்லலாம் இதை. இந்த தக்காளி தொக்கோட இந்த அரிசி ரொட்டியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.